கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளில் நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து ஒரு நாளை காணும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். நாம் ஒவ்வொரு நாளும் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் அவருடைய பெரிய கிருபையாய் இருக்கிறது. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடனும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அவர் சொல்லுகிற காரியம், இந்த வார்த்தையே, இந்த சத்தத்தை யாரு கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களோ அவங்கள பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். ஒருவேளை மனுஷங்க உன்னை விட்டு விலகி இருந்திருக்கலாம். மனுஷங்க நம்பினவங்க, உறவினர்கள், கூட இருந்தவங்க உங்களை கைவிடப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உன்னை விட்டு விலகலை, நான் உன்னை கைவிடலை, நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளில் அவர் வாக்குத்தத்தத்தை பண்ணுகிறார். அவர் மாறாத தேவன், அவர் நம்மளை மறக்காத தேவனாக இருக்கிறார். அவர் சொல்லுகிற காரியம், நான் உங்களை விட்டு விலக மாட்டேன், உங்களை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். யாருக்கு அவரை விலக மாட்டார், யாருக்கு அவர் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி பார்ப்போமானால், மேலே ஒரு காரியத்தை சொல்லுகிறது பார்க்குறோம். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னுடனும் இருப்பேன். இந்த வார்த்தை யோசுவாவுக்கு தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். மோசே மரித்த பின்பு யோசுவாவுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் மோசே கூட இருந்தது மாதிரி உன்னோடனும் கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி. ஏன் ஆண்டவர் யோசுவாவுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு? நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் ஏன் அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு என்று சொல்லி பார்ப்போமானால், அந்த யோசுவா மோசேயோடு கூட இருந்தார். மோசேயோடு கூட மோசே சொன்ன எல்லா காரியத்துக்கும் அவர் கீழ்ப்படிந்திருந்தார். அவர் ஆசரிப்பின் கூடாரத்தை விட்டு அவர் விலகாமல் பிரியாமல் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஊழியக்காரருடைய சத்தத்திற்கு, தேவனுடைய சத்தத்திற்கு அவர் கீழ்ப்படிந்தவராய் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் எல்லா காரியமும் நேர்த்தியாய் கீழ்ப்படிந்து சரியாய் செய்து முடித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி அவர் இருந்ததுனால தான் மோசே மரித்த பின்பும் கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் ஒருத்தரும் உனக்கு முன்னாடி எதிர்த்து நிற்கவே முடியாது. ஏன் அப்படின்னா, அன்னைக்கு நான் மோசேக்கு நான் வாக்கு கொடுத்தேன், நான் உன்னோடு கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு.
அவர் மோசே நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து அவர் மீட்டெடுத்தாரு. இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயோடு கூட இருந்து அவர் வழி நடத்தினாரு. அநேக அற்புதங்களை செய்தாரு. செங்கடலை இரண்டாய் பிளந்தாரு. அவர் மன்னாவை கொடுத்தாரு, காடைகளை கொடுத்தாரு. அவங்களுக்கு வேண்டிய காரியம் எல்லாத்தையும் அவர் செய்து முடித்தாரு. அன்னைக்கு மோசேயோடு கூட இருந்து என்னென்ன காரியத்தை, என்னென்ன அற்புதத்தை, அதிசயத்தை அவர் செஞ்சாரோ அதுதான் அவர் சொல்றாரு. அன்னைக்கு நான் மோச கூட எப்படி இருந்தனோ அதே மாதிரி நான் உன் கூட இருப்பேன் பாய் அப்படின்ட்டு சொல்லி அவர் யோசுவாவுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை விட்டு விலகக்கூடாது, நம்மளை கைவிடக்கூடாது அப்படின்னா நம்மளும் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தவர்களாய், அவருடைய சமூகத்தை விட்டு விலகாதவர்களாய், உலகத்தை நோக்கி போகாதபடிக்கு, அற்பமான ஆசைக்கு, அற்பமான அழிந்து போகிற காரியத்துக்கு நாம் பின்தொடராதபடிக்கு, அது மேலே ஆசை வைக்காதபடிக்கு, நம்மளை அழைத்த தேவன், நம்மளை இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு வைத்திருக்கிற தெய்வத்திற்கு நம்ம உண்மையாக இருக்கும் பொழுது, அர்ப்பணிக்கும் பொழுது, அவரை மாத்திரம் நம்பும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார். அன்னைக்கு மோசேயோடு கூட இருந்த தேவன் அவர் யோசுவாவோடு கூட இருந்தார். அன்னைக்கு யோசுவாவோடு கூட இருந்தவர் மோசேயோடு கூட இருந்தவர் இந்த நாள் வரைக்கும் அவர் நம்மளோடு கூட இருந்திருக்கிறார், இருக்கிறார், இனிமேலும் இருக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட கர்த்தர் சொல்லுகிற காரியம், இந்த சத்தத்தை கேட்டு அர்ப்பணிக்கிற, கீழ்ப்படுகிற, விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் விட்டு விலகாதவரும் கைவிடாதவருமாய் இருக்கிறார். ஆமென்.